Hello friends, welcome to my channel Aatu vlogs. இன்றைக்கு வந்து நான் ஒரு Beauty tips வந்து சொல்ல போகிறேன் உங்களுக்கு. நான் வந்து கொஞ்ச நாளாக அதை யூஸ் பண்ணிகிட்டு இருக்கிறேன். அது எனக்கு வந்து ரொம்ப நல்ல ரிசல்ட்டே கொடுக்குது. அப்போ அதனால் உங்களுக்கு நான் அதை ஷேர் பண்ணுறேன் இன்றைக்கி. அதுக்கு வந்து அதுக்கு முதல்ல வந்து என்ன யூடியூப் சேனலில் வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டாக பார்க்குறேன்னு சொன்னால் நீங்கள் ஃபஸ்ட்டாக சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போகிற வீடியோஸ் வந்து உங்களுக்கு உடனுக்குடனே வந்து சேரும். இப்போ வந்து நாங்கள் அந்த டிப்ஸை பார்ப்போம் என்னென்னு சொல்லி. அதுக்கு தேவையான பொருட்கள் வந்து ஃபஸ்ட்டு நான் வந்து முல்தானி மட்டி பவுடர் வந்து வேண்டி வச்சுருக்கேன் கடையில். அது சில பேர் வந்து கடலை மாவு யூஸ் பண்ணுவாங்க, சில பேர் அரிசி மாவு யூஸ் பண்ணுவாங்க, அதாவது ரைஸ் ஃப்ளோர் யூஸ் பண்ணுவாங்க. உங்களுக்கு வந்து எது சூட்டபுளாக இருக்கா, எது எடுக்கக்கூடிய மாதிரி இருக்கோ அதை யூஸ் பண்ணிக்கொள்ளுங்க. நான் வந்து இன்றைக்கி முல்தானி மட்டி பவுடர் வந்து எடுத்துருக்கிறேன். அண்ட் அதுக்கு பிறகு வந்து ஜோக்கட் ஜோக்கட் வந்து ஒரு ஸ்பூன் காணும். ஓகே, நீங்கள் வந்து டொமேட்டோ வந்து தக்காளி பழம் சேர்க்க போகிறீங்கன்னு சொன்னால் அதையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கொள்ளுங்க. அடுத்ததாக வந்து ஒரு தேசிப்பழம். அதில் வந்து இதில் வந்து நீங்கள் பாதி எடுத்தாலே ஓகே. இப்போ வந்து நாலு திங்ஸ் தான் நான் யூஸ் பண்ண போகிறேன். நீங்கள் பன்னீர் உங்கள்கிட்ட அந்த பன்னீர் ரோஸ் ஃபோட்டோ இருக்குமென்னு சொன்னால் நீங்கள் அதையும் தண்ணிக்கு நம்ம நான் வந்து தண்ணி தான் விட்டு மிக்ஸ் பண்ண போகிறேன். The rose water இல்லாட்டி மில்க் ஏதாவது இருக்குமென்று சொன்னால் நீங்கள் வந்து அதை ஏதாவது ஒன்றை விட்டு மிக்ஸ் பண்ணிக்கொள்ளலாம். சரி வாங்க இன்றைக்கி என்னென்னு சொல்லி செய்கிறதுன்னு சொல்லி பார்ப்போம். ஃபஸ்ட்டாக வந்து ஃபஸ்ட்டாக வந்து நான் ஒரு கரண்டி முல்தானி மட்டி பவுடர் எடுத்துருக்கிறேன். எனக்கு வந்து நான் அடித்து வச்சு ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சு யூஸ் பண்ணுறேன். நான் நெக்ஸ்ட் டைம் ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு ஒன் டே யூஸ் பண்ணுவேன். அதனால் நான் டூ ஸ்பூன் சேர்த்து செய்கிறேன். அடுத்ததாக வந்து ஒரு ஜோக்கெட் ஜோக்கெட்டில் ஒரு ஸ்பூன் எடுத்து ஒரு போட்டுக்கொள்ளுங்க. அதுக்குள்ளே வேணுமென்னு சொன்னால் நீங்கள் நான் சொன்ன மாதிரி தக்காளி பழம் யூஸ் பண்ணலாம். நான் பட் இன்றைக்கி தக்காளி பழம் நான் யூஸ் பண்ண இல்லை, தேசிப்பழம் மட்டும்தான் நான் யூஸ் பண்ண போகிறேன். இப்படி ஒரு ஸ்மால் பாதி எடுத்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு அது காணுமாக இருக்கும். அதை வந்து இதுக்குள்ள நல்ல வடிவாக புளிஞ்சு விட்டுக்கொள்ளுங்க. ஓகே, புளிஞ்சு விட்டுட்டு இப்போ வடிவாக மிக்ஸ் பண்ணணும். நீங்கள் கொஞ்சம் இவ்வளோ வந்து இந்த தண்ணி பதம் வந்து காணாது உங்களுக்கு. நீங்கள் தண்ணி நான் சொன்ன மாதிரி தண்ணி இல்லாட்டிக்கு மில்க் இல்லாட்டிக்கு ரோஸ் வாட்டர் இருந்துச்சுன்னு சொன்னால் மிக்ஸ் பண்ணி வடிவாக. நான் வந்து தண்ணி தான் எடுத்திருக்கிறேன். கொஞ்சம் அதுக்களவான தண்ணி விட்டுருக்கிறேன். வடிவாக வடிவாக கட்டி இல்லாமல் வடிவாக மிக்ஸ் பண்ணிவிட்டு வடி வடிவாக மிக்ஸ் பண்ணிக்கொள்ளுங்க. இப்போ வந்து நான் வடிவாக மிக்ஸ் பண்ணி எடுத்துட்டேன் கட்டியில் இல்லாமல். இதை வந்து நீங்கள் ஒரு நாளைக்கு ஒரு ஒருக்கா யூஸ் பண்ணினாலே ஓகே. எவ்ரிடே வந்து அதை ஒரு எவ்ரிடே வந்து ஒரு ஒரு தரம், அதாவது ஒருக்கா யூஸ் பண்ணீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு நல்ல ரிசல்ட் இருக்கும். நீங்கள் இதை அப்ளை பண்ணிவிட்டு உடனே உங்களுக்கு ரிசல்ட் கிடைக்கணும்னு சொல்லி எதிர்பார்க்காதீங்க. ஒரு கொஞ்ச நாள் எடுக்கும். ஏன்னு சொன்னால் இது இயற்கை இதுதானே. இப்போ நிறைய க்ரீம்ஸ் வருது, அது உடனே உங்களுக்கு எஃபெக்ட் காட்டும். அதெல்லாம் உங்களுக்கு உங்களோட ஸ்கின்னுக்கு வந்து not good. அதால் நீங்கள் எப்படி ட்ரை பண்ணி ஒரு குறைஞ்சது ஒரு டூ டூ மந்த்தோ ஒன் மந்த் நீங்கள் ட்ரை பண்ணீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு நல்ல ரிசல்ட் காட்டும். உங்களுக்கு இந்த வீடியோ வந்து பிடிச்சிருந்துச்சுன்னு சொன்னால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அண்ட் then like பண்ணுங்கள். ஓகே, அடுத்த வீடியோவில் நாங்கள் சந்திப்போம். Thank you.